Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. சிம்பிளாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வளாகம், சட்ட அலுவலர்கள் கட்டிடம், மூன்றாவது தளத்தில் உள்ள அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அலுவலகம். ஓகேவா? அதாவது இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் இந்த அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு அலுவலகம் வந்து இருக்குது. அந்த அலுவலகத்தில் அலுவலக உதவியாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட் வந்து காலியாக இருக்குதான். இதற்கு வந்து நீங்கள் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரலும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து கிடைக்கும். இதற்கான அலோன்ஸுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் ஜாபில் வந்து கிடைக்கும். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அலுவலகம், சட்ட அலுவலர்கள் கட்டிடம், மூன்றாவது தளம், சென்னை, இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கான லாஸ்ட் டேட்டு அக்டோபர் இருபத்தஞ்சு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி அந்த போஸ்ட் கவரில் சென்ட் பண்ணுவீங்களா, அதுக்கு மேலே அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பம் அப்படின்ட்டு எழுதி அனுப்பணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் முக்கியமாக வந்து சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோ, அப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வேறு ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணி அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது உங்களோட சைன் வந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அது உள்ளேயே ஒரு போஸ்ட் கவர் வச்சு அதில் ஃபிஃப்டி ருபீஸுக்கான ஸ்டாம்ப் ஒட்டி வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவுமே வந்து கொடுக்கல. அதனால் பேசிக்காக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுன்றதுனால எயித்து குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு என்னென்னலாம் வருமோ, அதாவது பேர், அப்பா பேர், அப்புறம் வந்து ஜெண்டரு, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஓகேவா? அதை எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களே ஒரு ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதற்கு வந்து B C other than B C Muslim and நான் ப்ரியாரிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒரு வேக்கன்சிக்கு, அதாவது பிசி கேட்டகரியில் இருக்காங்கல்ல, எம் அதாவது எம்பிசி வரமாட்டாங்க அண்டு முஸ்லீமும் வரமாட்டாங்க. ஓகேவா? பிசி இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் வந்து பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சென்னையில் இருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னதுனால காம்படிஷன் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து மஸ்ட்டாக சென்னை ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ஷூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நிறைய நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்துகிட்டே தான் வந்து இருக்குது. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நேற்று கூட நான் ரேஷன் ஷாப் ரிலேட்டடாக வீடியோ போட்டிருந்தேன், அகைன் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்ட்டு. அதனால் வந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் தான் நான் எல்லாமே வந்து போடுவேன். அதனால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.